பாக்கியலட்சுமி serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். அதே மாதிரி தான் எழில் செழியன் ரெண்டு பேரும் வந்து ஈஸ்வரி கிட்ட பேசுகிறாங்க. அம்மாவுக்கு இந்த கல்யாணத்தில் வந்து விருப்பமாக இருந்தால் இந்த கல்யாணத்தை பண்ணி வைக்கிறதுல எனக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே வருத்தப்பட்டு எல்லாம் வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே ரொம்பவே வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணி வந்து பாக்கியாவுக்கு ஒரு நல்ல விஷயம் நடந்தால் அது எனக்கும் சந்தோஷம் தான், அந்த சந்தோஷத்தை தவிர எனக்கு வேறு எதுவும் கிடையாது. அவளுக்கு சந்தோஷம்னா இந்த கல்யாணத்தை பண்ணி வைக்கிறதுல எனக்கு விருப்பம் தான். முதல்ல நான் பாக்கியா கிட்ட இந்த விஷயத்தை பற்றி பேசுகிறேன்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கிறாங்க. பாக்கியா கிட்ட போயிட்டு நீ என்ன முடிவு எடுத்திருக்க பாக்கியா? அத்தை என்னால் கண்டிப்பாக முடியாத அத்தை, அவங்களுக்கு உடம்பு முடியலன்றதுக்காக நான் வந்து கல்யாணம் பண்ணிக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது சொல்லுங்கள். எனக்கு என் பசங்க தான் உலகமாக நான் இப்போ வரைக்கும் வாழ்ந்துட்டுருக்கேன். ஒருவேளை உங்கள் பசங்களே வந்து உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு முடிவு எடுத்தால் அதுக்கு நீ என்ன பதில் சொல்லுவ? இல்லை அது என்னால் முடியாதுன்னதும் எழில் செழியன் வராங்க. எங்களுடைய லைஃபுக்காக நீங்கள் எந்த அளவுக்கு ரிஸ்க் எடுத்து எவ்வளவு விஷயம் பண்ணியிருக்கீங்கம்மா. இப்போ உங்களுடைய லைஃப்பில் முக்கியமான ஒரு தருணம். பழனிசாமி சார் மாதிரி ஒரு நல்ல ஒரு நீங்கள் பார்க்க முடியாது, அவர் தான் உங்களுக்கு ஏற்றவர். இங்கே பாருங்கம்மா, பாஸ்ட்டை எல்லாமே மறந்துடுங்க, இப்போ நடக்க போகிறத மட்டும் நீங்கள் பாருங்கள். உங்களுக்காக கல்யாணத்தை நாங்கள் பண்ணி வைக்க போகிறோம், எங்களுக்காக நீங்கள் இதை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே கோவப்பட்டெல்லாம் பேசுகிறாங்க. இதை கேட்டு பாக்கியா என்ன முடிவு எடுக்க போகிறாங்கங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.